ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இருக்கிறது Redhills பக்கத்தில் இருக்கிற மீன் மார்க்கெட்டு. இந்த மீன் மார்க்கெட்டில் இப்போ நான் இருக்க டைம் வந்து காலையில் 7 மணி. இந்த 7 மணிக்கே மீன் ஃபுல்லாக வந்துருச்சு. எல்லா கடையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரிஜினல் வாய்ஸ் கொஞ்சம் கேளுங்களேன்.
100.
எவ்வளோ பெரிய கூட்டம் பார்த்தீங்களா? இது இங்கே வந்து மீனும் அவ்வளோ எல்லா வகை மீனும் இருக்குது. இது சுறா இருக்குது, மத்தி, விலாங்கு, பாறை, கெளுத்தி, கெண்டை, ஐர மீன், நண்டு, எறா எல்லாமே வகை வகையாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மீன் வகையிலையும் வந்து சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்காங்க. சின்ன மீன், பெரிய மீன். இப்போ வவ்வானா பெரிய சைஸும் இருக்குது, சின்னதும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் சொல்கிறாங்க. இப்போ வந்து பெருசு ஒரு கிலோ 800 ரூபான்னா மீடியம் சைஸ் 500 ரூபா அப்படியும் இருக்குது. அதே மாதிரி நண்டும் அது மாதிரி பிரிச்சுருக்காங்க, சின்னது பெருசுன்ட்டு. இறாலும் இருக்குது. அதில் அந்த பெரிய பெரிய வகையாக இருக்குது. ஆனால் நம்ம எதுவும் பேரம்லாம் பேச முடியாது. இங்கே வந்து பேரம் பேசி வாங்குகிற மாதிரி இருக்காது. கூட்டம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. மீன் வியாபாரியெல்லாம் ஃபுல் வைபோடு தான் இருக்காங்க. எல்லாம் காலையில் 7 மணிக்கே இவ்வளோ கூட்டம். ஆனால் ஃபுல் நல்லா அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தோடு அவங்க வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வழியாக நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்தோம். சரி வெட்டணும்னு சொல்லி வெட்டுற இடத்துக்கு போய் நின்னா அங்கேயும் அவ்வளோ கூட்டம். உள்ளேயே இருக்குது வெட்டுறதுக்கு. உள்ளே நின்னா வரிசையாக இங்கே மீன் வாங்கினவங்க எல்லாம் அங்கே தான் வரிசையாக நிற்கிறாங்க. சரி இங்கேயும் லேட் ஆகும், 2 மணி நேரத்துக்கு மேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து மீன் வெட்ட கொடுத்தோம். உள்ளே இருந்ததை விட இங்கே வந்து பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் அங்கே 2 மணி நேரம் உள்ளே நிற்கணுன்னா இங்கே கொஞ்சம் 1 மணி நேரத்துலேயே மீன் வெட்டி வாங்கிட்டு வந்துடலாம். நிற்க தான் இடமே இல்லை. வெளியில் ஆப்போசிட்டில் காய் கடை இருக்குது. அப்படி இருந்தது. சுற்றி ஃபுல்லாக காய் வெளியில் வெட்டி வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே Redhillsஇல் இருக்கிறவங்க நீங்கள் இங்கேயும் வந்து மீன் வாங்குறதுக்கு நல்ல ஏற்ற இடம் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, ரேட்டும் பரவாயில்லைங்க. மீன் பிரியர்கள்லாம் இங்கே வந்து வாங்கிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.